urulaikilangu sadam பண்ணுறதுக்கு கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வறுக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக பாருங்கள், நான் ஒரு 2 உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சைஸில் வெட்டி எடுத்திருக்கேன். கரெக்டாக ஒரே போல் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்துக்கலாம். அடுத்து மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ இதை வறுத்து எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம இந்த வறுக்கிறதுலையே நல்லா வெந்துடணும். அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக நல்லா இதாக மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லா மேலே மொறு மொறுன்னு வறுத்துருச்சு. மேலே மொறு மொறுன்னு வறுத்தாச்சு. உருளைக்கிழங்கு சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இந்த கிழங்கு வந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு கிழங்கு மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரைஸ் போட்டு நம்ம வறுக்கிறப்போ பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குல வந்து டேஸ்ட் எதுவும் இருக்காது. அதனால் நம்ம முன்னாடியே இந்த மாதிரி கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு நம்ம வறுத்து எடுத்துட்டோம்னா சாதம் கூட சேர்ந்து சாப்பிட்றப்போ இந்த உருளைக்கிழங்கு இன்னும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் காரமும் உப்பு மட்டும் இருந்தாலே போதும், உருளைக்கிழங்கு வந்து சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். பாருங்கள், எடுத்தாச்சு. அடுத்து தாளித்து விட்டுறலாம். இதே எண்ணெயில் தாளிச்சிடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா காரமாக இருக்கும் இல்லையா, அதனால் சிம்மில் வச்சுட்டா நமக்கு காரம் அடிக்காது வெளியில். அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை வறுத்து விடுவோம். முதல்ல குட்டியாக ஒரு கையளவுக்கு வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த வெங்காயம் வந்து அந்த பச்சை வாசம் போகட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நல்லா சாஃப்டாக வதங்கணும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா குட்டி தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து வதங்க விட்டுறலாம். அவ்வளோதான். தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதையும் வதக்கி விட்டுருவோம். நல்லா ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம், லைட்டாக இருந்தால் போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரொம்ப போட்டாலும் ஒரு மாதிரி அந்த இஞ்சி பூண்டு வந்து மணம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அதை கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். அடுத்ததாக மசால் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடியே மிளகாத்தூள் போட்டு தான் வறுத்துருக்கோம் இல்லையா, அதனால் கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். அடுத்ததாக இது வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பவுடர், நம்ம வீட்டில் அரைச்ச பவுடர். உங்களுக்கு இந்த கறி மசாலா பவுடரோட லிங்க் வேணும்னா சொல்லுங்கள், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா குழம்புக்குமே நம்ம போட்டுக்கலாம். மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, இந்த மாதிரி வறுவல், பொரியல், இந்த மாதிரி நீங்கள் என்ன வறுத்தாலும் மீன் வறுவல், இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் இந்த மசாலா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான வேலை நமக்கு இந்த மசாலா அரைச்சி வச்சிட்டோம்னா. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயேவும் போட்ட மசாலா எல்லாம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறணும். அப்போ தான் அந்த மசாலாவோட பச்சை வாடை போகும். அவ்வளோதான். கடைசியாக நம்ம வறுத்து வச்ச உருளைக்கிழங்கையே சேர்த்துடலாம்.
நீங்கள் இந்த உருளைக்கிழங்க வெறும் உருளைக்கிழங்க நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் பாருங்கள். நீங்கள் சைடிஷாக கூட இதை வச்சுக்கலாம். ஏதாவது சாம்பார், பருப்பு குழம்பு, இல்லை லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி எதை செஞ்சாலும் இதை நீங்கள் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலுமே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரைஸ் போட்டுக்கலாம். 2 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்கூலு, காலேஜு, ஆஃபீஸு எங்கே வேணால் நம்ம இது இந்த ரைஸை வந்து லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். உங்களுக்கு உப்பு வந்து பத்தலைன்னா மேலே வந்து லைட்டாக உப்பு தூவிக்கோங்க. தூவிட்டு இப்போ கலந்து விட்டுறலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணும். ரைஸ் வந்து நமக்கு சூடாக இருக்கிறதுனால சிம்மில் வைக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஆஃப் பண்ணிவிட்டு கூட நம்ம கிளறிக்கலாம். அவ்வளோதான். லாஸ்ட்டில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி கிளறிட்டு லஞ்ச் பாக்ஸில் போட்டு கொடுத்து விட்றது தான். இதுக்கு சைடிஷ் எதுவுமே வேண்டாம், நம்ம அப்படியே கொடுத்து விடலாம். ஏன்னா இதில் உருளைக்கிழங்கு ஒன்று ஒன்று இருக்கிறதுனால பசங்க வந்து அதிலேயே சாப்பிடுவாங்க. அதுபோல் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப விரும்பி சாப்பிட்ற சாப்பாடும் கூட. ஏன்னா உருளைக்கிழங்குனாலே வீட்டில் எல்லா பிள்ளைங்களுமே அது ஏன் சாப்பிட்றாங்கன்னு தெரியாமல் சாப்பிடுவாங்க இல்லையா? அதில் ஒரு ரைஸ் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. அவ்வளோதான்.